ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் the storm சேனலில் சினிமா பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் பேக் ஸ்டோரிஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நடிகை virumandi Abhirami தன்னோட வாழ்க்கையில் எடுத்த ஒரு முக்கியமான முடிவை பற்றியும் அந்த முடிவுக்காக kamalhaasan கிட்ட ஹெல்ப் கேட்டு அவர் பண்ண மறுத்த ஒரு சம்பவத்தை பற்றின பேக் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவை சேர்ந்த நடிகை அபிராமி தமிழ் சினிமாவில் பல படங்களில் நடிச்சிருந்தாலுமே கூட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைஞ்ச திரைப்படம் அப்படின்னா அது 2004வது வருஷம் kamalhaasan டைரக்ஷனில் வெளிவந்த விருமாண்டி திரைப்படத்தை சொல்லலாம். இந்த படத்தில் அவங்க நடிச்சாங்க அப்படிங்கிறத விட வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கேரக்டரை சூப்பராக நடிச்சு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகநாயகன் கமலஹாசனோட அவங்களுக்கு இருந்த கெமிஸ்ட்ரியும் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் விருமாண்டி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதே அமெரிக்காவில் இருக்கிற ஒஹியோ மாகாணத்தில் இருக்கிற ஒரு காலேஜில் சைக்காலஜி அண்ட் கம்யூனிகேஷன் கோர்ஸ் படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க அபிராமி அவர்கள். அந்த அப்ளிகேஷன் சீக்கிரமாக மூவ் ஆகி சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய ஆளோட ரெக்கமெண்டேஷன் இருந்தால் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சவங்க கேரளாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரபல டைரக்டரான அடூர் கோபாலகிருஷ்ணன் அவங்க கிட்ட இதை பற்றி சொல்லி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஒன்று கேட்டிருக்காங்க. அபிராமி கேட்டதுக்காக அவரும் அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் விருமாண்டி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்ததுனால kamalhaasan கிட்டேயும் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டா இன்னுமே அந்த அப்ளிகேஷன் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி நமக்கு சீட்டு கிடச்சிரும் அப்படின்னு நினச்சவங்க kamalhaasan கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் அபிராமி சற்று எதிர்பார்க்காத அளவுக்கு kamalhaasan நீ எல்லாம் வந்து இந்த சினி ஃபீல்டை விட்டு போகவே கூடாது, உனக்கு இந்த சினிமாவில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்க மறுத்திருக்காரு kamalhaasan அவர்கள். எப்படியும் கமலஹாசனும் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுப்பாரு அப்படின்னு நம்பிட்டு இருந்த அபிராமிக்கு அவரோட பதில் அதிர்ச்சியை கொடுத்தாலுமே கூட அவரோட அட்வைஸையுமே மீறி சினிமாவை விட எஜுகேஷன் முக்கியம் அப்படின்னு நினச்சவங்க இந்த விருமாண்டி படத்தை முடிச்சு கொடுத்துட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. சினிமாவில் 4 மொழிகள்லையுமே நடிச்சிட்டு இருந்த அபிராமி இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்னா அது ஓவர் நைட்டில் எடுத்தது கிடையாது. ஒரு வருஷமாக நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னு அபிராமி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த முடிவை எடுக்கிறதுக்கு தன்னோட பேரண்ட்ஸும் பக்கபலமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா படிச்சுட்டு இருக்கும்போதே சினிமா வாய்ப்பு வரவே நான் வந்து படிக்கல சினிமாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் போதும் சரி, சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போதே நான் திரும்பவும் அமெரிக்கா போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதும் சரி, அவங்களோட அப்பா அம்மா பக்கபலமாக இருந்தாங்க அப்படின்னு அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இப்போ திரும்பவும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மகாராஜா, வேட்டையன் போன்ற படங்களில் தலை காட்டிட்டு வராங்க அபிராமி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் 21 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் கமலஹாசனோட தக் லைஃப் படத்துலையும் நடிச்சு முடிச்சிருக்காங்க அபிராமி. பொதுவாகவே அபிராமி எடுத்த இந்த முடிவை பல ஹீரோயின்ஸ் எடுக்க வாய்ப்பே கிடையாது. 4 மொழிகள்லையுமே நல்லா வாய்ப்புகள் வந்துட்டு இருந்த டைமில் கூட சினிமாவை விட எனக்கு பேசணும், எஜுகேஷன் தான் முக்கியம் அப்படின்னு நினச்ச அபிராமியோட இந்த டெசிஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.